பீகார் எலெக்ஷன் தான் இன்னைக்கு ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கூட எதிர்க்கட்சிகள்லாம் இன்னைக்கு கேஸ் போட்டிருக்காங்க. அது என்னதான் நடக்குது அப்படி பீகார்ல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த 2004ல இருந்து 2014 காலகட்டத்தில் பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில் கிட்டத்தட்ட, அதாவது இன்னைய காலகட்டம் கூட வச்சுக்கலாம் நீங்க, 9 கோடி பேர் ஊடுருவிக்கிறாங்க. அண்டை நாடுகள்ல இருந்து ஊடுருவிக்கிறாங்க. அதாவது பர்மா, நம்ம பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்த அண்டை நாடுகள்ல இருந்து கிட்டத்தட்ட 9 கோடி பேர் ஊடுருவிக்கிறாங்க. அந்த 9 கோடி பேருக்குமே வந்து குடியுரிமை இல்லை. ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கு, அவங்க கிட்ட வந்துட்டு ஆதார் கார்டு இருக்கு, அவங்க கிட்ட ரேஷன் கார்டு இருக்கு. எப்படிடா இது வருதுன்னு பார்த்தாக்கா, இது இப்பெல்லாம் பணம் கொடுத்தாலே இதெல்லாம் கிடைச்சிருது. ஆனா இந்த ஓட்டர் ஐடி ஓட்டு போற உரிமை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தவங்க தான் இதையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்க பர்த் இல்லாத, இங்க பிறக்காத அவர்களுக்கு எப்படி ஓட்டு உரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளானதுனால அப்ப என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, 2003க்கு அப்புறம் இருக்கிற இந்த ஓட்டர்ஸ் எல்லாருமே யார் யாரெல்லாம் வாக்காளர் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. அதாவது பீகார் எலெக்ஷன்ல இதை ஸ்டார்ட் பண்றாங்க. பீகார் எலெக்ஷன்ல அந்த 2003க்கு பிறகான அந்த ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய பர்த் சர்டிபிகேட்டை நீங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. தப்பு கிடையாது, ஈஸி தானே. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா 2000, அதாவது 2003க்கு முன்னாடி, 2000க்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே லெட்ஜர் தான். அப்போ வந்து உங்களுக்கு பர்த் சர்டிபிகேட் எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கையில தான் எழுதி கொடுப்பாங்க. ஆனால் 2000க்கு அப்புறம் 2003 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் ஆயிடுச்சு, எல்லாமே உங்களுக்கு கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. நீங்க இன்னை தேதியில கூட நீங்க 2003ல பிறந்ததுக்கான, 2000ல பிறந்ததுக்கான சர்டிபிகேட்டை நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து இறக்க முடியும். அதாவது பதிவு இறக்கம் பண்ண முடியும். அப்ப உங்களுக்கு ஈஸி தானே, அப்ப நீங்க ஈஸியா சமர்ப்பிக்கலாமே. இதை ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறாங்கன்னு கேட்டாக்கா, அந்த 9.5 கோடி பேர் ஊடுருவாங்க சொன்னா பாத்தீங்களா, அந்த 9.5 கோடி பேருக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்காது. எப்படி அவங்க பர்த் சர்டிபிகேட் எடுக்க முடியும்? ஆதார் கார்டை வாங்கிடலாம் திருட்டுத்தனமா, அதே போல ஓட்டர் ஐடியா வாங்கிடலாம், ரேஷன் கார்டை வாங்கிடலாம் திருட்டுத்தனமா, அந்த அந்த அரசோட ஆதரவு இருந்தாக்கா. ஆனால் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஏன்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து எங்கெல்லாம் ஊர் இருக்கிறோம்னா அங்கதான் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். அப்ப 2003க்கு அப்புறம் யார் யாரெல்லாம் ஓட்டர் ஐடி வச்சிருக்கானோ பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறது தான் ஒரிஜினல். பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவன் அப்ப அவன் ஊடுருவிக்கிறான்னு அர்த்தம். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான், இந்த போலி வாக்காளர்கள் யார் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு செயல்முறையை பீகார் தேர்தலில் இந்த நம்மளுடைய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு. ஆனா இவங்களை ஊடுருவ வச்சு இவங்களோட ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற சில மாநிலங்கள்லாம் இருக்கு. உதாரணமா மேற்கு வங்கம், சில மாநிலங்கள், அதாவது எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கு. மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது பங்களாதேஷ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதிகள். அங்கதான் எப்போ பார்த்தாலுமே இங்க மம்தா பானர்ஜிக்கு அதிகமான வாக்கு உள்ளது. அங்கதான் அதிகமான எம்பி, அதிகமான எம்எல்ஏ எல்லாம் வராங்க. என்னடான்னு பார்த்தாக்கா அங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பர்த் சர்டிபிகேட் கிடையாது. அதே போலதான் பீகார்ல, அதே போலதான் ஜார்க்கண்ட்ல, இப்படி நிறைய மாநிலத்தில் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால அந்த 9.5 கோடி பேர் யாருங்கிறத தேடி கண்டுபிடிச்சு நாடு கடத்தப்பட வேண்டும், அவங்க கிட்ட இருந்து ஓட்டு உரிமை பறிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு செயல்முறையை தேர்தல் ஆணையம் எடுத்துட்டு வருது. இது தப்பா கரெக்டா என்பதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.